எல்லோருக்கும் என்னுடைய அன்பும் வணக்கம். நீங்கள் வேலி மீறிய கிளை என்று கேள்விப்பட்டிருப்பீர்கள். நிகழ்ச்சி நிரலில் இல்லாத, அட்டவணையில் இல்லாத ஒரு பேச்சாக நான் உங்கள் முன்னால் வந்து நிற்கின்றேன். சில சமயம் வேலி மீறிய கிளைகளில் தான் சில சில நல்ல பூக்கள் உங்கள் பார்வைக்கு படலாம். அந்த வகையிலே வேலி மீறிய ஒரு கிளையின் நுனிப்பூவாக நான் உங்கள் முன்னால் நிற்கிறேன். ஒரு கனவு போல இருக்கிறது. 31 ஜனவரி நண்பகலிலே துவங்கிய இந்த 8வது நெல்லை புத்தக காட்சி ஒரு கனவு போலவே இருக்கிறது. அந்த துவக்க விழா அருகிலே மாவட்ட ஆட்சியர் அவர்கள் இருக்கிறார்கள். மாவட்ட ஆட்சியர் தன்னுடைய கையில் இருக்கிற கத்தரிக்கோலை அவர் அருகில் இருக்கிற ஒரு எழுத்தாளனின் கையில் கொடுத்து, நீங்கள்தான் இந்த 8வது புத்தக கண்காட்சியை துவக்கி வைக்கிறீர்கள் என்று அந்த கத்தரியை தருகிறார். நான் அந்த ரிப்பனை வெட்டுகிறேன். 8வது புத்தக கண்காட்சி துவங்குகிறது. அந்த வகையிலே இது இன்னும் ஒரு கனவு போலவே எனக்கு இருக்கிறது. ஆனால் அது கனவு அல்ல, நனவுதானே. கடந்த 4-5 நாட்களில் இந்த மாலை நிகழ்வுகளை நீங்கள் கவனித்திருப்பீர்கள் என்றால், தமிழ் மொழியின் ராஜம் கிருஷ்ணனின் நூற்றாண்டு நினைவு அரங்கம் நிகழ்ந்து முடிந்திருக்கின்றன. வருகின்ற எஞ்சியிருக்கின்ற 5-6 நாட்களில் தோப்பா என்கிற தோ பரமசிவன் ஐயா, ராஜ் கௌதமன், திகசி போன்றோரின் நூற்றாண்டு நினைவரங்கம் அல்லது 75வது ஆண்டு நினைவரங்கம் எல்லாம் இதே அரங்கில் நிகழ இருக்கின்றன. இந்த நிகழ்வுக்கு மத்தியில் தான் எனக்கு இங்கே இந்த பாராட்டு அரங்கம் ஒழுங்கு செய்யப்பட்டிருக்கிறது.
இந்த பாராட்டு அரங்கம் 79 தொட்டு 80 என்கிற அளவில் எனக்கு நடத்தப்படுவது போல இன்னொரு கனவு போலத்தான் நிற்கிறது. எப்படி அந்த 31ஆம் தேதி கனவு உண்மையோ மெய்யோ, அதே போல இன்று இப்போது நிகழ்ந்து கொண்டிருக்கிற இந்த எனக்கான 79 80 என்ற அளவிலேயான பாராட்டு அரங்கம் தான் ஒரு மெய்ப்பட்ட கனவு என்றுதான் நான் சொல்லுவேன். நண்பர்களே, என்னுடைய 20 அல்லது 30ஆம் வயதுகளிலே எனக்கு ஒரு கனவு திரும்ப திரும்ப வந்து கொண்டே இருக்கும். கீழே ஒரு ஆறு ஓடிக்கொண்டிருக்கும். அந்த ஆற்றின் மேலே நான் இரண்டு கைகளையும் அகல விரித்தபடி பறந்து கொண்டிருப்பேன். ஆற்றின் மேலே பறக்கிற இந்த கனவு எனக்கு அடிக்கடி வந்து கொண்டே இருக்கும் முன்பெல்லாம். எப்படி பூர்ணையிலே மணலெல்லாம் அள்ளப்பட்டதோ அதே போல என்னுடைய கனவில் இருந்த மணலெல்லாம் காலம் அள்ளி கொண்டு போய்விட்டது. இப்போது ஆற்றில் பறக்குகிற, ஆற்றின் மேல் பறக்கிற அந்த கனவெல்லாம் எனக்கு இப்போது வருவதே இல்லை. ஆனால் நீண்ட நீண்ட நாட்களுக்கு பிறகு ஆற்றின் மேல் பறக்கிற ஒரு கனவை இந்த மாலை நிகழ்விலே நான் கண்டு கொண்டிருப்பதாகவே நான் நினைக்கின்றேன். நான் 35 ஆண்டுகளுக்கு முன்னால் ஆறு என்று ஒரு சிறுகதை எழுதினேன். இது அருகிலே இருக்கிற அரவிந்த் கண்ணாஸ்பத்திரியை ஒட்டி நிகழ்கிற ஒரு நிகழ்வை ஒட்டியான ஒரு கதை அது. அந்த கதையிலே குஞ்சம்மா என்கிற ஒரு சிறு பெண் வருவாள், இளம் பெண் வருவாள். அந்த கதை இப்படி துவங்கும். குஞ்சம்மாவுக்கு ஆற்றை பார்க்க வேண்டும் போல் இருந்தது என்று அந்த கதை துவங்கும். அந்த கதை எதை எதையெல்லாமோ சொல்லி அந்த குஞ்சம்மாவின் அம்மாவுக்கான மருத்துவம் எல்லாம் முடித்த நிலையில் கதை முடியும். அப்போதும் கூட குஞ்சம்மாள் என்கிற அந்த குஞ்சுவுக்கு ஆற்றை பார்க்க வேண்டும் போலத்தான் இருக்கும். அந்த சிறுகதையை நான் இப்படி முடித்திருப்பேன். குஞ்சம்மாவுக்கு சந்தோஷமாக இருந்தது. சிறகு முளைத்து விட்டது போல இருந்தது. பரபரவென்று வந்தது. பறக்க வேண்டும் போல இருந்தது. கீழே ஆறு ஓடிக்கொண்டே இருக்க மேலே பறக்க வேண்டும் என்று குஞ்சம்மாளுக்கு தோன்றியது. கண்ணாஸ்பத்திரியை விட்டு 4 எட்டு வைத்தால் ஆறு ஓடிக்கொண்டிருக்கிறது. குஞ்சு வெளியே வந்தபோது ஆறு தெரியவில்லை. சுலோச்சனா முதலியார் பாலம் தெரிந்தது. பாலம்தான் முதலில் தெரியும். பாலம் தெரிந்தாலே ஆறு தெரிந்தது போலத்தான் என்று அந்த கதையை நான் முடித்திருப்பேன். இப்போது கூட இந்த நிகழ்ச்சி கூட பாலம் தெரிந்த அளவிலேயே ஆறு தெரிந்ததை போலத்தான் என்று நான் நினைக்கின்றேன். என்னுடைய 79ஆம் வயது என்பது அந்த பாலம், அந்த சுலோச்சனா முதலியார் பாலம். என்னுடைய 80 என்பது அந்த ஆறு. ஆறு தருவதற்கு முன்னால் எப்படி பாலம் தெரிந்ததோ, அல்லது பாலம் தெரிந்ததுவே எப்படி ஆறு தெரிந்தது போல இருந்ததுவோ, அதே போல என்னுடைய 79ஆம் ஆண்டுகளின் மத்தியிலே இந்த ஆட்சியர் அல்லது ஆட்சியர் சார்ந்த நிர்வாகம் அல்லது இந்த 8வது புத்தக கண்காட்சி என்னுடைய 80வது ஆயதின் பாராட்டரங்கமாகவே இதை நிகழ்த்தி கொண்டிருக்கிறது. நான் நகர்வு என்கிற ஒரு சிறிய கவிதை எழுதியிருக்கிறேன். ஆற்றில் குளிப்பவர் எல்லோருக்கும் பிடித்திருக்கிறது ஆற்றில் மிதந்து வரும் ஒரு பூவை. அது தங்களுக்கு என்று நினைத்து நீந்துகிறார்கள் பூவின் திசையில். பூவோ நகர்கிறது. நீச்சல் தெரியாமல் ஆறு பார்த்து அமர்ந்திருக்கும் ஒரு சிறு பெண்ணை நோக்கி. நீச்சல் தெரிந்தவர்களெல்லாம் அந்த பூ தனக்கானது என்று எதிர்பார்த்து கொண்டு அந்த ஆற்றிலே அமிழ்ந்திருக்க, நீச்சல் தெரியாத ஒரு சிறு பெண்ணை நோக்கி அந்த நதிப்பூ நகர்ந்து வருவதைப் போல இந்த நிகழ்வு எனக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. நான் அந்த நீச்சல் தெரியாத சிறு பெண்ணை போல இந்த பொருணையாற்றின் படித்துறையிலே நான் அமர்ந்திருக்கிறேன். இந்த பாராட்டு அரங்கம் என்கிற நதிப்பூ நீச்சல் தெரியாமல் படித்துறையில் கால்களை பாதங்களை தண்ணீரில் அலம்ப விட்டு கொண்டு, சிறு சிறு மீன்கள் கடிக்க விட்டு கொண்டு ஆற்றையே பார்த்து கொண்டிருக்கிற ஒரு சிறு பெண்ணின் நோக்கி இந்த பாராட்டு அரங்கம் என்கிற நதிப்பூ நகர்ந்து நகர்ந்து வந்து கொண்டு இந்த மேடையிலே இருக்கிற என்னை அடைந்திருக்கிறது. உண்மைதான், அந்த படித்துறையிலே இருக்கிற சிறு பெண்ணை போல எனக்கு நீச்சல் தெரியாது. எனக்கு நீச்சல் தெரியாவிட்டால் என்ன, எனக்கு ஆற்றை தெரியுமே. இந்த 79 80 தொடப்போகிற என்னுடைய நீண்ட பருவத்தில் எனக்கு தாமிரபரணியை தெரியுமே. எனக்கு நீச்சல் தெரியாவிட்டால் என்ன, எனக்கு ஆறு நன்றாகவே தெரியும். நான் இன்னொரு கவிதையை எழுதியிருக்கிறேன், என்னுடைய மிக பழைய கவிதைகளில் ஒன்று. இக்கரைக்கும் அக்கறைக்கும் பரிசலோட்டி பரிசலோட்டி எக்கரை என் கரை என்று மறக்கும், இடையோடும் நதி மெல்ல சிரிக்கும் என்று ஒரு கவிதை எழுதியிருப்பேன். எப்போது கூட இந்த ஆற்றங்கரையிலே நான் எத்தனையோ நீண்ட காலம் இருந்தாலும் எக்கரை என்னுடைய கரை என்று எனக்கு தெரியாது. ஆனால் இக்கரைக்கும் அக்கறைக்கும் பரிசலோட்டி பரிசலோட்டி நான் நகர்ந்து கொண்டிருக்கிறேன். இடையோடுகிறதே அந்த நதி, அந்த தாமிரபரணி நதி, அது மெல்ல சிரிப்பதை நான் பார்த்து கொண்டே இருக்கிறேன். நண்பர்களே, நான் ஏற்கனவே சொன்னது போல அல்லது ஏற்கனவே எழுதியது போல எழுத்து கூட்டியாவது நான் மனிதர்களை படித்து விடுகிறேன். அப்படி எழுத்து கூட்டி படித்த மனிதர்களை என்னுடைய கதைகளில், என்னுடைய கவிதைகளில் எழுத்து கூட்டியாவது நான் எழுதி விடுகிறேன். என்னுடைய வாழ்வு என்பது என் எதிரே இருக்கிற அல்லது என் உடன் இருக்கிற உங்களுடைய வாழ்வோ இவர்களுடைய வாழ்வோ அல்ல. என் மனிதர்கள் அல்ல உங்களுடைய மனிதர்கள் அல்லது இவர்களுடைய மனிதர்கள். அவரவர் வாழ்வு அவரவர் மனிதர்களை தருகிறது என்று சொல்லுவேன். ஒரு கதை எழுதுகிறவன் அல்லது கவிதை எழுதுகிறவன் அவனுக்கு எந்த வாழ்க்கை விதிக்கப்பட்டிருக்கிறதோ, அவனுக்கு எந்த மனிதர்கள் விதிக்கப்பட்டிருக்கிறார்களோ, அல்லது அவனுடன் சக மனிதர்களாக இருக்கிறார்களோ, அல்லது அவனுடைய வாழ்விலே எதிர்படுகிறார்களோ, அவர்களை பற்றி அல்லது அவருடைய வாழ்வை பற்றி அவன் தொடர்ந்து அவனால் முடிந்த மட்டும் மிக மிக நுட்பமான விசாரணைகளோடு அல்லது நல்ல கொண்டாட்டங்களோடு அந்த வாழ்வை அவன் பதிவு செய்து கொண்டே இருக்கிறான். நண்பர்களே, சமீபத்திய சென்னை புத்தக கண்காட்சி முடிந்து நெல்லை திரும்பிய இந்த 2 வாரங்களில் நான் சமீபத்தில் வந்த புத்தகங்களில் சிலவற்றை தொடர்ந்து படித்து கொண்டிருக்கிறேன்.
புதியவர்கள் இருக்கிறார்கள், ஏற்கனவே எழுதி கொண்டிருக்கிறவர்கள் இருக்கிறார்கள். நான் ஆனால் புதியவர் பழையவர் என்றெல்லாம் பாராமல் என் கையில் எனக்கு கிடைத்த அல்லது நான் முன்னுரிமை கொடுக்கிற சில புத்தகங்களை எல்லாம் நான் கடந்த 2 வாரங்களிலே வாசித்துக் கொண்டிருக்கிறேன். தேவிலிங்கம் என்கிற ஒருவர் எழுதிய நெருப்பு ஓடு என்கிற ஒரு புத்தகம், மலர்வதி எழுதிய அண்டி ஆபீஸ் என்கிற ஒரு புத்தகம், எத்தனையோ நாவல்கள், 7-8 நாவல்கள் எழுதியிருக்கிற சரவணச்சந்திரனின் அசோகர் என்கிற ஒரு நாவல், பரிசல் புத்தகம் பதிப்பகம் வெளியிட்டிருக்கிற என் ஸ்ரீராமின் இரவோடி என்கிற ஒரு நாவல், ஷோ விஜயகுமார் என்கிற ஒரு இளம் கவிஞனின் இரண்டாவது தொகுப்பான அம்மாவின் கண்களில் பூ விழுந்திருக்கிறது என்கிற ஒரு தொகுப்பு, ஏற்கனவே 3 தொகுப்புகள் எழுதியிருக்கிற கதிர்பாரதியின் அம்மாவை மனைப்பாம்பு பார்த்து கொண்டிருக்கிறது என்கிற ஒரு தொகுப்பை எல்லாம் நான் சமீபத்தில் வாசித்துக் கொண்டிருந்தேன். உண்மைதான் நண்பர்களே, எனக்கு தேவலிங்கத்தின் நெருப்பு ஓடு என்கிற நாவலிலே வருகிற அந்த கந்தசாமி பத்தர் என்கிற பொற்கொலரை பற்றி எனக்கு எழுத தெரியாது. ஒரு பொற்கொலரின் வாழ்வை நான் அறிய மாட்டேன். மலர்விதி அண்டி ஆபீஸில் வேலை பார்க்கிற ஓமனானை பற்றி எழுதியிருக்கிறார். எனக்கு அண்டி ஆபீஸை பற்றி எனக்கு தெரியாது. ஆனால் ஓமனாவை பற்றி போன்ற ஒரு பெண்ணை நான் எங்கேயாவது சந்திருப்பேன் இல்லையா? ஆனாலும் நான் அண்டி ஆபீஸை எழுத முடியாதவனாகவே இருக்கிறேன். சரவணச்சந்திரன் அசோகன் என்கிற குடித்து குடித்து சீரழிந்த அவனுடைய தாய்மாமனை பற்றி எழுதியிருக்கிறார். எனக்கு குடித்து குடித்து சீரழிந்த அசோகனின் வாழ்க்கை, அசோகனை போன்றவர்களின் வாழ்க்கையை நான் சந்தித்ததில்லை. எனவே என்னால் அசோகன் போன்ற ஒரு நாவலை நான் எழுத முடியாது. அற்புதமான படைப்பாளியான என் ஸ்ரீராமின் மிக அருமையான துவக்கங்களை உடைய நாவலான இரவோடியை நான் வாசித்துக் கொண்டிருக்கிறேன். கிட்டத்தட்ட 15 அல்லது 16 அத்தியாயங்களில் நான் அந்த வாசிப்பில் இருக்கிறேன். அவர் எழுதியிருப்பதோ வீரான் என்கிற ஒரு சாமக்கோளாங்கியை பற்றிய ஒரு நாவல். எனக்கு சாமக்கோளாங்கிகளை பற்றி எனக்கு தெரியாது, எனக்கு வீரான்களை பற்றி எனக்கு தெரியாது. என்னால் ஒரு இரவோடி நாவலை நிச்சயமாகவே எழுத முடியாது. நண்பர் விஜயகுமார், சோ விஜயகுமார் எழுதியிருக்கிறாரே, அம்மாவின் கண்ணில் பூ விழுந்திருக்கிறது என்று. நான் இதுவரை அம்மாவின் கண்ணில் பூ விழுந்த ஒருத்தியை நான் பார்த்ததே இல்லை. அம்மாக்களை பார்த்திருக்கிறேன், பார்த்து கொண்டிருக்கிறேன் என்றாலும் பூ விழுந்த கண்ணுடைய ஒரு அம்மாவை பற்றி நான் கவிதை எழுத முடியாது. கதிர் பாரதி எழுதியிருக்கிற அம்மாவை மனைப்பாம்பு பார்த்து கொண்டிருக்கிறது என்கிற கவிதை தொகுப்பை, அவருடைய தாழ பறக்கும் தட்டான்களை நான் எழுதி விடுவேன். ஏனென்றால் மழைக்காலங்களிலே தாழ பறக்கும் தட்டான்களை நான் பார்த்திருக்கிறேன். ஆனால் மனைப்பாம்பு வாழ்கிற ஒரு வீட்டில் இருக்கிற அம்மாவை நான் பார்த்ததில்லை. நான் மனைப்பாம்பை பார்க்காமல் எப்படி அம்மாவை மனைப்பாம்பு பார்த்து கொண்டிருக்கிறது என்கிற ஒரு கவிதை தொகுப்பை எழுத முடியும்? அவையெல்லாம் அவர்களின் வாழ்வு, அவர்களெல்லாம் அவர்களின் மனிதர்கள். நான் என்னுடைய வாழ்வை அல்லது என்னுடைய மனிதர்களை என்னால் முடிந்த அளவு நேர்மையாக விசாரணை செய்து கொண்டிருக்கும் அல்லது கொண்டாடி கொண்டிருக்கும் வகையிலே நான் எழுதி கொண்டே தான் இருக்கிறேன். இன்றிலிருந்தல்ல, சௌந்தர மகாதேவன் அவர்கள் குறிப்பிட்டதை போல அந்த ஏழையின் கண்ணீர் என்கிற 1962 வெளியான அந்த புதுமை சிறுகதையிலே கூட நான் ஒரு அச்சக தொழிலாளியை பற்றித்தான் என்னுடைய கதை எழுதியிருப்பேன். நான் தனுமை என்கிற கதையிலே ஞானப்பனை பற்றி எழுதியிருக்கிறேன், அல்லது தனலட்சுமியை பற்றி எழுதியிருக்கிறேன். நீங்களெல்லாம் அறிந்திருப்பீர்கள், நெல்லை ஆனித்தேர் திருவிழாவை பற்றி அல்லது அந்த தேரை பார்க்க விரும்புகிற வீடுகளிலே 10 அல்லது 11ஆம் வயதிலே வேலைக்கார சிறுமியாக இருக்கிற ஒரு இளம் பெண்ணை பற்றிய அந்த நிலை கதையை நீங்கள் அறிந்திருப்பீர்கள். தேர் பார்க்க முடியாத அந்த கதையின் முடிவிலே தேரே கோமதியை பார்க்கிற ஒரு கதையை நான் எழுதியிருக்கிறேன். போய்கொண்டிருப்பவள் என்கிற கதையிலே ஒரு அன்னம் ஜூடியை பற்றி நான் எழுதியிருக்கிறேன். ஈரம் என்கிற ஒரு சிறுகதையிலே எப்போதுமே கண்களில் நீர் கோர்த்து பளபளப்புடன் இருக்கிற ஒரு லோகுமதினியை பற்றி நான் எழுதியிருக்கிறேன். ஒருவேளை நீங்கள் வாசித்திருக்கக்கூடிய நடுகை என்கிற சிறுகதையிலே ஒன்றை பிடுங்கினால் ஒன்றை நட வேண்டும் இல்லையா என்று கேட்பாரே அந்த மாடு மேய்க்கிற பெரியவர், அவரை பற்றி நான் எழுதியிருக்கிறேன். சாகித்ய அகாடமி விருது வாங்கி தந்த அந்த ஒரு சிறு இசை கதையிலே வருகிற மூக்கம்மா ஆட்சியை பற்றி நான் எழுதியிருக்கிறேன். ஒரு சிறு இசை விருது வாங்கியதற்கு பிறகு நான் தொடர்ந்து எழுதி கொண்டிருக்கிறேன். நாபிக்கமலம், கமழ்ச்சி, மதுரம், தீராநதி, அகிலம் என்று நான் தொடர்ந்து எழுதி வருகிறேன். அத்தனையும் அத்தனையும் என்னுடைய வாழ்வு. அத்தனை பேரும் அத்தனை பேரும் என்னுடைய வாழ்விலே வந்த மனிதர்கள், உடன் வாழ்ந்த மனிதர்கள், உடன் வாழ்ந்திருக்க கூடாதா என்று நான் தவித்த மனிதர்கள் எல்லாம் என்னுடைய கதைகளிலே வந்து கொண்டே இருக்கிறார்கள். நண்பர்களே, சௌந்தர மகாதேவன் அவருடைய பாராட்டுரையிலே குறிப்பிட்டது போல 1962ஆம் ஆண்டிலிருந்து நான் என்னுடைய உயர்நிலைப்பள்ளி படிப்பை முடித்த அந்த ஏப்ரல் மாதத்தில் இருந்து நான் இந்த 2025 பிப்ரவரி 5ஆம் தேதி வரை நான் 63 ஆண்டுகளாக தொடர்ந்து படைப்பில் இயங்கிக் கொண்டே இருக்கின்றேன். நண்பர்களே, கலைக்க முடியாத ஒப்பனைகள் என்கிற அந்த முதல் சிறுகதை தொகுப்பிலிருந்து இங்கே பரிசல் புத்தக நிலையத்திலே கிடைக்கிறதே, சென்ற மாதம் வெளிவந்தது அந்த காற்றை கேட்கிறவன் என்கிற கவிதை தொகுப்பு வரை நான் தொடர்ந்து தொடர்ந்து எழுதி கொண்டே இருக்கிறேன். என்னுடைய கவிதை ஒன்றிலே சொல்லி இருப்பேன், நின்று கொண்டிருப்பதை விட சென்று கொண்டிருக்கலாம் என்று. எழுதுகிறவன் அல்லது ஒரு கலைஞன் எந்த இடத்திலும் நிற்கவே முடியாது. நின்று கொண்டு இல்லாமல் எப்போதுமே சென்று கொண்டிருப்பவன் தான் ஒரு படைப்பாளியாக தொடர்ந்து இயங்க முடியும். எனக்கு நான் எழுதுகிறவர்களை பற்றி அல்லது உங்களை பற்றி தெரியும் போது எனக்கு என்னை பற்றி தெரியாதா என்ன? உங்களை பற்றி தெரிவதையெல்லாம் விட எனக்கு என்னை பற்றி நன்றாகவே தெரியும். நான் ஒரு எழுத்தாளன் என்ற வகையில் அல்லது ஒரு சிறுகதையாளன் என்ற வகையில் ஒருபோதும் ஒருபோதும் நான் வண்ண நிலவன் அல்ல. அல்லது இந்த சென்ற புத்தக கண்காட்சியிலே வெளியிட்ட நூற்றாண்டு சிறுகதைகளில் கடைசி சிறுகதை எழுதியிருக்கிற விஜயராவணன் நான் இல்லை. எப்படி நான் வண்ணநிலவன் இல்லையோ, எப்படி நான் விஜயநாகர ராவணன் இல்லையோ, அதே போல நான் வண்ணதாசன் மட்டுமே. ஆனால் நான் வண்ணநிலவன் இல்லை எனிலும் அல்லது ராவணன் இல்லை எனிலும் நான் தொடர்ந்து சிறுகதைகளை எழுதி கொண்டே இருப்பேன். நான் நிச்சயமாக நிச்சயமாக ஒரு கவிதை எழுதுகிறவனாக கலாப்பிரியாவோ விக்ரமாதித்தனோ அல்ல.
அந்த மூத்த கலாப்பிரியா அல்லது விக்ரமாதித்தன் அல்லாவிடினும் இப்போது புதிதாக எழுதி பெயர் பெற்றிருக்கிற மதார் கூட நான் அல்ல. நான் கலாப்பிரியா அல்லாவிடினும் அல்லது விக்ரமாதித்தனும் மதாரோ அல்லாவிடினும் நான் காற்றை கேட்கிறவன் தொகுப்பையும் தாண்டி நான் இன்னும் தொடர்ந்து கவிதைகள் எழுதியிருக்கிறேன். நம்முடைய நெல்லை மாவட்டத்தின் மகத்தான ஓவியர் சந்து மாஸ்டர் அல்ல நான். எப்படி நான் சந்துரு மாஸ்டர் என்கிற மூத்த கலைஞன் இல்லையோ, அதே போல பொன்வள்ளி நாயகமும் நான் இல்லை. நான் சந்துரு மாஸ்டர் இல்லாவிடினும் அல்லது பொன்வள்ளி நாயகம் இல்லாவிடினும் ஒரு ஓவியனாக நான் தொடர்ந்து தொடர்ந்து என்னுடைய பென்சில் சித்திரங்களை நான் வரைந்து கொண்டே இருப்பேன். கதை எழுதி கொண்டே இருப்பதும் அல்லது கவிதைகள் எழுதி கொண்டே இருப்பதும் அல்லது பென்சில் சித்திரங்களை வரைந்து கொண்டு இருப்பதும் தான் என்னை ஒரு மனிதனாக அல்ல, ஒரு படைப்பாளியாக இயங்க வைத்து கொண்டிருக்கிறது அல்லது நிலைநிறுத்தி கொண்டிருக்கிறது. நண்பர்களே, எப்படி என்னுடைய தாமிரபரணி ஒரு தீரா நதியோ அதே போல என்னுடைய எழுத்தும் என்னுடைய படைப்பும் ஒரு தீரா நதியாக இருக்கிறது. எப்படி தாமிரபரணி ஒரு தீரா நதியோ அதே போல என்னுடைய வாழ்வும் ஒரு தீராத வாழ்வாக இருக்கிறது. எப்படி எப்படி தாமிரபரணி ஒரு தீராத நதியோ அதே போலத்தான் என்னுடைய விரல்களும் அல்லது என்னுடைய பேனாவும் தீராத விரல்களாக அல்லது ஒரு தீராத பேனாவாக இருக்கிறது என்று சொல்லலாம். இந்த பாராட்டு அரங்கம் நன்றாக தெரியும், நன்றாக தெரியும். இந்த பாராட்டு அரங்கம் எனக்கானது மட்டுமே அல்ல, இது நெல்லையை சார்ந்த அல்லது தமிழகமெங்கும் இருக்கிற எல்லா படைப்பாளிகளுக்குமானதுதான் இந்த பாராட்டு அரங்கம் என்று நான் மெய்யாகவே அறிவேன். இந்த பாராட்டு எனக்கு அளிக்கப்படுகிறது என்பது ஒரு நல்ல அடையாளம். எனக்கு முன்னே எழுதியவர்களுக்கும் என்னுடைய சமகாலத்தில் எழுதுகிற என்னுடைய சகாக்களுக்கும் எனக்கு பின்னே எழுத வந்து எழுதி கொண்டிருக்கிற எத்தனையோ இளைய படைப்பாளிகளுக்கும் இந்த பாராட்டு செல்லுபடியாகும். இது அவர்களுக்கும் சேர்த்துத்தான் என்று நான் நிச்சயமாக நம்புகிறேன். இது ஒரு வகையில் ஒரு படைப்பாளிக்கு ஒரு புத்தக கண்காட்சி செலுத்துகிற மரியாதை அல்லது ஒரு புத்தக கண்காட்சி வழியாக ஊடாக ஒரு அரசு நிர்வாகம் அல்லது ஒரு மாவட்ட ஆட்சியர் செய்யும் போற்றுதல்.
இந்த போற்றுதலை, இந்த அடையாளத்தை, இந்த அங்கீகாரத்தை இந்த மாலை நேரத்திலே இங்கிருக்கிற அல்லது எங்கெங்கெல்லாமோ இருக்கிற எல்லா படைப்பாளியின் சார்பில் மனமுவந்து ஏற்று இதை சார்ந்த மாவட்ட ஆட்சியருக்கும் இந்த 8வது புத்தக கண்காட்சி சார்ந்த அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஐயா வண்ணதாசன் அவர்களே, திருமதி பாரதி பாஸ்கர் அவர்களே, இன்னும் மேடையில் வீற்றிருக்கக்கூடிய அனைத்து அறிஞர் பெருமக்களுக்கும் இந்த மாலை வேளையினை கழிப்பதற்கு பல்வேறு காரணங்கள் இருந்தும் அறிவை நாடி வந்திருக்கக்கூடிய நெல்லை வாசக பெருமக்களே, உங்கள் அனைவருக்கும் என் பணிவான வணக்கங்கள் தெரிவித்துக் கொள்கிறேன். நானும் இதே மண்ணை சார்ந்தவன். பாளையங்கோட்டை தூய யோவான் மேல்நிலைப்பள்ளியில் எனது பள்ளி கல்வியையும் திருநெல்வேலி அரசு பொறியியல் கல்லூரியில் எனது கல்லூரி படிப்பை முடித்து பின்னர் IFS தேர்வில் நான் சேர்ந்துள்ளேன். இன்று நீங்கள் படிக்கின்ற புத்தகங்களை நாளை நீங்கள் அமரும் நாற்காலிகளை தீர்மானிக்கிறேன் என்பது போல நான் பள்ளி பருவத்தை கழித்த இதே மேடையில் கற்றோர் நிறைந்த இந்த சபை எனக்கும் ஒரு இடத்தை அளித்தது வாசிப்பு பழக்கம் என்ற ஒற்றை சொல் மட்டுமே. வாசிப்பின் முக்கியத்துவத்தை குறித்து இந்த அரங்கில் பல்வேறு கருத்துக்கள் பகிர்ந்து கொள்ளப்பட்டிருக்கும். வாசிப்பதால் மட்டுமே மனிதனின் அறிவு மேம்படும். எப்படி உடற்பயிற்சி செய்வதால் உடல் வலிமை பெறுகின்றதோ அந்த மாதிரி வாசிக்க வாசிக்க மூளை வலிமை பெறும். நீரளவே ஆகுமாம் நீராம்பல், தான் கற்ற நூலளவே ஆகுமாம் நுண்ணறிவு என்பது மூதுரை. அதற்கிணங்க நீங்கள் குடிமைப்பணி தேர்வுகள் IAS IPS தேர்வுகளை பார்த்தால் கூட இந்திய அரசியல் அறிவியல், பொருளாதாரம் போன்ற பல்வேறு தரவுகளை படித்த பின் மட்டுமே இந்த பதவிக்கு வர முடிகின்றது. இத்தனை ஆழமான கருத்துக்களை படித்த பின்னர் ஒரு மனிதன் பண்பட்ட ஒரு முடிவை எடுக்க முடியும் என்பதற்காக தான் இத்தகைய தேர்வுகள் இந்த மாதிரி அமைக்கப்பட்டிருக்கின்றன. எனவே பெற்றோர்கள், நீங்கள் உங்கள் குழந்தைகளுக்கு வழங்கக்கூடிய ஒரு மிகச்சிறந்த சொத்து வாசிப்பு பழக்கமாக இருக்கும். உலகில் மிக பெரும் தாக்கத்தை ஏற்படுத்திய எந்த தலைவர்களையும் நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள், அவர்களுக்குள் பொதுவாக இருக்கக்கூடிய ஒரே பண்பு வாசிப்பு பழக்கம் மட்டுமே. வாசிக்க வாசிக்க மொழியின் மீதும் பேச்சின் மீதும் உங்கள் ஆளுமை அதிகரிக்கும். அதனால் மட்டுமே அவர்களால் பல்வேறு அரிய நிகழ்வுகளை முன்னெடுத்து செல்ல முடிந்தது. எனவே இந்த மேடையை பயன்படுத்தி நான் ஒரே ஒரு கருத்தை உங்களை வலியுறுத்திக் கொள்ள விரும்புவது, எப்படி புத்தக வாசிப்பு முக்கியமோ அதே போல சூழலியல் குறித்த வாசிப்பும் மக்களிடையே பெருக வேண்டும் என்பதுதான் என்னுடைய வேண்டுகோள். எப்படி மக்கள் வந்து இன்றைக்கு வந்து ஒரு வன உயிரினம் குறித்தும் வனம் குறித்தும் படிக்க படிக்க அந்த உயிரினங்களை பாதுகாப்பதின் அவசியம் வந்து வெளிப்படும். இப்போ ஒரு தியோடர் பாஸ்கரன் அவர்கள் போன்ற எழுத்தாளர்கள் பல்வேறு வனம் சார்ந்த புத்தகங்களை வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். சமீபத்தில் கூட நக்கீரன் அவர்களுடைய காடோடி புத்தகம் ஒரு வனத்தை குறித்த ஒரு மிகச்சிறந்த பதிவாகும். யானைகள் போன்ற மனித வரலாற்றிலேயே மிக வஞ்சிக்கப்பட்ட ஒரு உயிரினம் வந்து எதுவுமே கிடையாது. இப்ப தியோடர் பாஸ்கரன் அவருடைய புத்தகத்தை பார்க்க போகிற எத்தனை போர்களில் எந்தெந்த நாடுகளில் எவ்வளவு யானைகள் கொல்லப்பட்டன என்ற ஒரு தரவை வந்து அவர் வைத்திருக்கிறார். அதுல தமிழ்ல கூட கலிங்கத்து பரணியில் ஆனை ஆயிரம் அமரடை வென்ற மாணவனுக்கு வகுப்பது பரணிட்டு போரில் 1000 யானையை வென்ற ஒரு அரசனை குறித்து பாடப்படுவது பரணி. ஆனால் அந்த போரானது ஒரு மனிதன் தன் நிலத்தின் ஆதிக்கத்தின் மீதான் நிறுத்தக்கூடிய போல், அதில் எந்த யானைகளுக்கும் பங்கு இல்லை. ஆனால் அதில் பரிதாபமாக கொல்லப்பட்ட யானை குறித்து எந்த இலக்கியங்களுமே பேசவில்லை. ஒரு யானை இல்லை என்றால் வனம் இல்லை. மரம் மட்டுமே வனம் கிடையாது. வனம் என்பது ஒரு மிகப்பெரிய பல்லுயிர் சூழல். ஒரு யானை முதிர்ந்த மரத்தை அகற்றி புல்வெளி உருவாக்குகிறது. புல்வெளிதான் நீருக்கு ஆதாரம்.
மழை பெய்யக்கூடிய நீரை வந்து ஒரு பஞ்சனி போல அந்த புல்வெளிகள் தேக்கி வைத்து நீரோடைகளாக ஆறுகளுக்கு வழங்குகின்றன. நம் தாமிரபரணி போன்ற வற்றாத ஜீவநதி ஒவ்வொரு நாளும் 24 லட்சம் மக்கள் வந்து நீருக்காகவும் விவசாயத்திற்காகவும் சார்ந்திருக்கிறார்கள். இந்த நீரை பாதுகாத்து நமக்கு வழங்குவது வந்து நம்மளை போன்ற களக்காடு முண்டந்துறை புலிகள் காப்பகமே. எனவே இந்த வனத்தை காப்பதும் வனவிலங்குகளை காப்பதும் ஒரு துறையின் பணி மட்டுமல்ல, ஒவ்வொரு மனிதனின் பணி என்பதை புரிந்து கொள்ள வேண்டுமானால் மக்கள் வந்து சூழலில் குறித்து படிக்க வேண்டும். நீங்கள் கேட்கலாம், நீங்கள் வந்து வனத்துறை சார்ந்த ஒரு அதிகாரி, நீங்கள் வனத்திற்காக பேசுகிறீர்கள் என்று. வனத்தை பாதுகாப்பதும் சூழலை குறித்து படிப்பதும் உங்கள் குழந்தைகளுக்கு மிகப்பெரிய வாழ்வில் மாற்றத்தை ஏற்படுத்தும். இன்று பெற்றோர்களுக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய பொறுப்பாக நான் நினைப்பது உங்கள் குழந்தை சமூகத்தில் ஒரு பொறுப்பான மனிதனாக வர வேண்டும் என்பது. உலகத்தில் எழுதப்பட்ட நூல்கள் எல்லாம் சொல்லக்கூடிய தலையாய அறம் வந்து வள்ளுவர் குறிப்பிடுவது பகுத்துண்டு பல்லுயிர் ஓம்புதல் நூலோர் தொகுத்தவற்றில் எல்லாம் தலை. எப்பொழுது ஒரு மனிதன் தன்னை போல் இந்த பூமியில் அனைத்து உயிரினும் வாழ வேண்டும், இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து இயற்கை வளங்களும் தன்னை போல அனைத்து உயிருக்குமானது என்று யோசிக்கிறானோ அப்பொழுதே அவன் மகத்தான மனிதனாகினான். அவனால் இந்த அப்படிப்பட்ட ஒரு சமுதாயத்தை நாம் உருவாக்கும் பொழுது இந்த உலகில் வன்முறை இருக்காது, போர் இருக்காது. எனவே இங்க இந்த கற்றறிந்த சபையில் வீற்றிருக்கக்கூடிய பெற்றோர்கள், ஆசிரியர்களிடம் நான் வேண்டி கேட்டுக்கொள்வது, சூழல் குறித்து வாசிக்க வாசகர் மன்றங்களை ஏற்படுத்துங்கள், உங்கள் குழந்தைகளை ஊக்குவிங்கள், மிகச்சிறந்த தலைமுறையாக உங்கள் குழந்தைகள் வருவார் என்பதை கேட்டுக்கொண்டு இந்த பொறுமையாக கேட்டமர்ந்த அனைவருக்கும் இந்த மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.